திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே அந்திமணி விளக்கே அலங்கார நாயகியே காந்திமணி விளக்கே காமாட்சி தேவியரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றினேன் ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையிலுள்ள மாதாவே மடிப்பிச்சை மாங்கல்ய பிச்சை தாருமம்மா, பெட்டி நிறைய பணம் தாருமம்மா, வட்டில் நிறைய சோறு தாருமம்மா, கொட்டில் நிறைய பசுமாடு தாருமம்மா, என் பக்கத்தே நில்லுமம்மா. இப்படி திருவிளக்கு பூஜையில் திரு பாடுற பாட்டை நம்ம என் டெய்லி நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து காலையிலையும் மாலையிலையும் பாடிக்கிட்டே இருக்கும் பொழுது அம்மன் வந்து நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. வட்டி நிறைய சோறு கொடுப்பாங்க முதல்ல. அடுத்து வந்து அதுக்கு தேவையான பணத்தையும் கொடுப்பாங்க. அந்த காலத்தில் கொட்டில் நிறைய பசுமாடு தாருமம்மான்னு கேட்டிருக்காங்க. இப்படி பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக வந்து பலிக்கும். இப்படி காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிடும்போது லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் தானாகவே வரும். வீட்டில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளவு ஆன்ம சுத்தம் தான். அக அக சுத்தம் எவ்வளோ எவ்வளோ இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு தாயார் வந்து நம்மளுக்கு கருணை பண்ணுவாங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.